நசுக்கப்பட்டவர்கள் சார்பாக கேட்கிறேன் உரிமை, அடைக்கப்பட்டவர்கள் சார்பாக.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியிருந்ததாக கூறப்பட்டு குற்றம் சாட்டப்பட்ட இந்தியர்களுடைய எண்ணிக்கை 7 லட்சம் என்று சொல்லப்பட்ட நிலையில் முதற்கட்டமாக 250 பேர் அமெரிக்காவினுடைய இராணுவ சரக்கு விமானமான C-27 விமானத்தில் ஏற்றி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா கழுத்தை பிடித்து வெளியே தள்ளியிருக்கிறார்கள். இதை விட மகா கேவலம், கைவிலங்கோடு அவர்கள் அந்த விமானத்துக்குள்ளே வந்து ஏறுகிற வரையில் கைவிலங்கோடு கொண்டு வரப்பட்டு விமானத்தில் போர்ட் பண்ணப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதை விட பெரிய அவமானம் மோடிக்கு என்னையா இருக்கு? இந்தியாவுக்கு தட்டி கேட்க துப்பு இருக்குதா? இந்தியாவை பற்றிய பயம் இருக்குதா? சீனாக்காரனை எப்படி ஏதாவது நடத்தியிருப்பானா? சீனாக்காரன் தானே இல்லீகல் மைக்ரேஷன் இருக்கான், மிக்ரண்ட், அவனை எப்படி அனுப்புறான் பாருங்க. இல்லை, இப்படிப்பட்ட அவமானம் நேரும் என்று தெரிந்திருந்தால் தெரியும், உடனடியாக நீங்கள் ஃப்ளைட் அனுப்பி நம்முடைய விமானத்தில் வரவேற்றிருக்கலாம் இல்லையா? சின்ன சின்ன குட்டி நாடு Guatemala, El Salvador, Nicaragua, Colombia, Mexico இவர்களெல்லாம் சாதாரண விமானங்களை, போயிங் ஏர்பஸ் விமானம் கூட இல்லை, சாதாரண விமானங்களை அனுப்பி கூட்டி வரும்போது இந்த இந்தியாவிற்கு, இந்த இந்திய ஆளும் பாஜக அரசுக்கு இதெல்லாம் அவமானமாக தெரியவில்லையா? அதை பற்றி தான் இப்பொழுது பேசுகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. ஒரு 250 பேரை முதற்கட்டமாக அவங்க வர்றாங்க பாருங்க. கை விலங்கோடு அவர்கள் இப்படி முன்னாடி கை ரெண்டையும் முன்னாடி கட்டி, ஒரு அவன் வந்து நம்ம ஊர் மாதிரி ஸ்டீலில் போட மாட்டான், ஒரு ரோப் மாதிரி இருக்கும், அந்த ரோப்பால் கட்டி கொண்டுக்கிட்டு வர்றாங்க. எவ்வளவு திறமைசாலிகள், அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான், எவ்வளவோ திறமைசாலிகள் அங்கே வேலை செஞ்சுருப்பாங்க, எவ்வளவோ திறமைகள் இருந்திருக்கு, அமெரிக்காவுக்காக தங்களுடைய பங்களிப்பை கொடுத்திருப்பார்கள். அவன் என்ன பிச்சை எடுத்தானா? உழைச்சித்தானே வாழ்ந்தான், உழைத்து வாழத்தானே சென்றார்கள் அமெரிக்காவிற்கு, உழைத்துத்தானே வாழ்ந்தார்கள், லோக்கல் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டுத்தானே வாழ்ந்தாங்க. அவங்கள திருப்பி அனுப்பையில் கூட ஒரு மரியாதையை அனுப்பக்கூடாதா? அதை கூட இந்த மோடி தட்டி கேட்கலைன்னா அவருக்கு கும்பமேளாவில் மனிதர்களை பலி கொடுக்கணும்ல.
கும்பமேளாவில் கசாப்பு கடை நடத்துறீங்கல்ல, இப்போவே கிட்டத்தட்ட 1000 பேர்கிட்ட இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு தலைவர் குளிக்க போகிறாராம். இந்த பாவத்தை எல்லாம் இன்னைக்கு குளிச்சு பாவத்தை போக்கிக்கிறங்க. நதியில் குளிச்சா பாவம் போயிரும்ல. நீங்கள் யோகி எல்லாரும் நதியில் குளிச்சு பாவத்தை போக்குங்க. இன்றைக்கு இந்தியர்கள் அனாதைகளாக அவர்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு விமானம் இல்லை. அவன் அனுப்புகிற பணம் மட்டும் இனிக்குதா? 7 லட்சம் பேரும் அனுப்புகின்ற டாலர்கள் உங்களுக்கு இனிக்குது. அவனை கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஒரு பிரச்சனை ஆயிருச்சு. அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு மரியாதையாக கூட்டி வருவதற்கு உங்களுக்கு கையில் பணம் இல்லையா? அப்படி என்ன ஆட்சி பண்ணுறீங்க? சுத்தமான ஆட்சி, ஊழலற்ற ஆட்சி. காங்கிரஸ்காரன் 1008 ஊழல் பண்ணுறான்னு சொன்ன அவன் ஒழுங்காக கூட்டிகிட்டு வந்திருப்பான்ல, ஏன் கூட்டிகிட்டு வர முடியல? இதே ட்ரம்ப்பை கேள்வி கேட்க வேணாமா? அமெரிக்காவிற்கு ஏன் புலம்பெயர்ந்தார்கள் மக்கள், பல்நாட்டு பன்னாட்டு மக்கள் என்று ட்ரம்ப்புடைய சட்டைக்காலரை பிடித்து கேட்க வேணாமா? ஏன் புலம்பெயர்ந்தாங்க? ஏன் அமெரிக்காவுக்கு ஓடினாங்க? ஈராக்கில் நீ ஆடின ஆட்டம், ஆப்கானிஸ்தானில் ஆடின ஆட்டம், ஆப்கானிஸ்தானில் உனக்கு யார் யார் ஆதரவு கொடுத்தார்களோ, ஈராக்கில் உனக்கு ஆதரவு கொடுத்த குர்திஷ்காரர்கள், ஈராக்கில் அமெரிக்காவிற்கு ஆதரவு கொடுத்த குர்திஷ்காரர்கள், சிரியாவில் ஆதரவு கொடுத்த சிரியர்கள், எகிப்து புரட்சியில் தப்பியோடிய எகிப்துக்காரர்கள், இவர்களுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுத்தது யார்? அமெரிக்கா தானே. நீ புரட்சி பண்றதுக்கு, நீ குழப்பம் பண்றதுக்கு, நீ ஆட்சி கவிழ்ப்பதற்கு அமெரிக்க அரசுக்கு ஆதரவாக ஆட்சி கவிழ்ப்புகளுக்கு ஆதரவு கொடுத்த தாலிபான் ஆப்கானிஸ்தானர்கள், ஈராக்கில் குர்திஷ், ஈரான் நாட்டில் இஸ்லாமிய குடியரசுக்கு எதிராக ஆதரவு கொடுப்பவர்கள், எங்கெங்கெல்லாம் அமெரிக்கா குழப்படி பண்ணணுமோ, எங்கெங்கெல்லாம் ஆட்சியை கவிழ்க்கணுமோ அங்கேயெல்லாம் தோற்று போய் கடைசியாக அங்கிருந்து ஓடியவர்கள். அவர்களுக்கெல்லாம் நீ அடைக்கலம் கொடுத்த, அவங்களையெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி அடைக்கலம் கொடுத்து அவர்களுக்கெல்லாம் சிஐஏ பயிற்சி கொடுத்து அவர்கள் குழப்படி பண்ணுறதுக்கு ஆட்சி கவிழ்ப்பதற்கெல்லாம் உங்களுக்கு ஆட்கள் வேண்டும், அவர்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுப்பீங்க. அந்த வழியில் நிறைய பேர் உள்ளுக்க வருவாங்க. அவங்க எந்த வழியில் போனாங்களோ அந்த வழியில் மற்றவர்களும் போய் அங்கே குடியேறி வேலை தானே செய்கிறாங்க. அப்போ நீ உன் கையை சும்மா வச்சுக்கிட்டு இருக்கணும்ல அமெரிக்கா. பிற நாடுகளில் ஆட்சியை கவிழ்க்க வேண்டியது, தனக்கு ஆதரவு தள ஒன்றத்தை உருவாக்க வேண்டியது, அவர்களுக்கெல்லாம் விசா கொடுத்து அங்கே கூப்பிட வேண்டியது, என்னென்ன வேலை தகுடுதத்தம் பண்ணணுமோ அத்தனையும் பண்ண வேண்டியது. கடைசியாக கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகிறார் இன்றைக்கு ட்ரம்ப். இதையெல்லாம் தட்டி கேட்டிருக்க வேண்டாமா மோடி? மோடி போன்ற தலைவர்கள் தட்டி கேட்கணும்ல, நீங்கள் தானே முதல்ல பண்ணீங்க அப்படின்னு சொல்லி. சரி, அப்படி அனுப்பினாலும் இந்தியா என்ற ஒரு மாபெரும் ஜனநாயக நாடு, வல்லரசு நாடு, இன்றைக்கு 100வது சேட்டலைட்டுக்கு நம்ம ராக்கெட் அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்தியர்கள் கைவிலங்கோடு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதில் எந்த கவலையும் படாமல் மோடிஜி அவர்கள், இதில் எந்த கவலையும் படாமல் மோடிஜி அவர்கள், யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள், ஜெய்சங்கர்ஜி போன்றவர்கள் எல்லாம் கும்பமேளாவில் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கும்பமேளாவில் பாவத்தை கழித்து கொண்டிருக்கிறார்கள். பாவத்தை துளைப்பதற்காக அங்கே பண்ணுறாங்க. அங்கேயும் பல்வேறு விபத்துகள், மரணங்கள், மரண ஓலங்கள், தீ விபத்துகள்னு சொல்லி கும்பமேளா ஒரு பக்கம் கதறிக்கிட்டு. ஆகவே இந்த இந்தியர்கள் ஏதோ கிரிமினல் குற்றவாளிகளைப் போல விலங்கிட்டு அனுப்பப்பட்டது இந்தியர்கள் அனைவருக்குமே ஒரு அவமானகரமான விஷயம். மற்ற நாடுகளை எப்படி அனுப்பினார்கள் என்று பார்க்க வேண்டும் என்றாலும் மற்ற நாட்டுக்காரர்களை அனுப்பியிருக்கின்ற முறை வேறு, இந்தியர்களை அனுப்பியிருக்கின்ற முறை வேறு. ட்ரம்ப்புக்கு இந்தியா மேல் என்ன கோபமோ தெரியாது. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.